வணக்கம் நண்பர்களே, VELAVAN HATCHERY and chicks ஃபார்ம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எங்களிடம் தூய பெருவடை ஒரு நாள் மற்றும் ஒரு மாத குஞ்சுகள் கிடைக்கும். ஒரு நாள் குஞ்சின் விலை 120, ஒரு மாத குஞ்சின் விலை 260. தூய பெருவடை கோழி குஞ்சுகள் கிடைக்கும்.
வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்கள் கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க. நீங்கள் என்ன ஊருங்க?
அண்ணா கரூர்லேருந்து வரோங்கண்ணா.
கரூருங்க. சரிங்க. நீங்கள் எவ்வளோ நாளுக்கு முன்னே நம்மகிட்ட சிக்ஸுக்கு புக் பண்ணியிருந்தீங்க?
நம்ம 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தோங்க.
2 மாதத்துக்கு முன்னாடிங்க. எவ்வளோ சிக்ஸுங்க அட்வான்ஸ் கொடுத்துருந்தீங்க?
200 சிக்ஸ்.
200 சிக்ஸுக்குங்க. அப்புறம் நம்மளது வந்து தாய்க்கோழி எல்லாம் பாட்டு தானே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்க?
ஆமாங்கண்ணா, நேரில் வந்து நம்ம பார்த்ததுக்கப்புறம் தான், அவங்க பிடிச்சி போனதுக்கப்புறம் தாங்கண்ணா நம்ம வந்து அட்வான்ஸே நம்மக்கிட்ட.
சரிங்க. நீங்கள் எத்தனை வருஷமாங்க வளர்த்துட்ருக்கீங்க?
இப்போ நம்ம வந்து ஒரு 2 வருஷமாக பண்ணுறோம்.
2 வருஷமாக வளர்த்துட்ருக்கீங்க. நல்லா இருக்குதுங்களா? பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா, போயிட்டுருக்குங்கண்ணா. அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கோழிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போயிருந்தது.
சரி. ஆ சரிங்க.
அப்புறம் உங்களுடைய அனுசரிப்பும் ஓரளவுக்கு நல்லா இருந்ததுங்கண்ணா.
சரிங்க.
நிறைய பக்கம் நம்ம இது வரைக்கும் நிறையா இந்த 2 வருஷம் காலகட்டத்தில் நிறைய பக்கம் போயிருக்கோம்.
ம்
அதாவது எப்படின்னா ரெஸ்பான்ஸே இருக்காதுங்கண்ணா. ரொம்ப பெரிய என்கிட்ட இருக்கிற பொருள் தான் வைரம் தங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு இது இருக்கும்.
ம் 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 நாங்கள் ஃபோன் பார்த்துக்கோங்க.
நம்ம போய் கேட்க போனோங்கன்னா இப்படி அப்படியே சரியான ஒரு ஒரு மரியாதையாக இருக்காது. நான் உங்களே வந்து பார்த்தேங்கண்ணா.
ம்
அப்புறம் நீங்கள் உள்ளே பார்க்குறதுக்கு அனுமதிச்சிங்க, பார்த்தோம்.
ம்
நம்ம தாய்க்கோழியெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம். அந்த அன்றைக்கி சிக்ஸ் எடுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து கண்டிப்பாக நம்மளுடைய ஆதரவு எல்லா கஸ்டமருக்கும் இருக்குங்க. நம்மகிட்ட சிக்ஸ் எடுக்காதவங்களா இருந்தால் கூட அவங்களுக்கு உண்டான இதை வந்து நம்ம ஆதரவு பண்ணி தரோங்க.
ஏன்னா வந்து நாங்கள் சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆனால் வந்து குஞ்சு எடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்கள் பண்ணைக்கு வந்ததுலையுமே உங்கள் குஞ்சு கொடுத்துருக்கீங்க, அதை வாங்கி வளர்த்த போகிறேன். ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
2 வருஷம் முன்னாடியே ஒரு 150 எடுத்துகிட்டு போனேன்.
சரிங்க.
இப்போ ஒரு 1000 சிக்ஸ் உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன்.
சரிங்க.
இப்போ 400 முன்ன எடுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ சரிங்க.
இப்போ 400 கொடுத்துருக்குறேங்கண்ணா.
இதில் லாபகரமாக இருக்குதுங்களா எப்படிங்க? நம்ம சிக்ஸினோட குவாலிட்டி எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் தெளிவாக இருக்குண்ணா. சிக்ஸு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க. விற்பனை வாய்ப்பும் நல்லா இருக்குதுங்களா?
விற்பனை நம்ம நல்லாவே இருக்குதுண்ணா.
சரிங்க. இப்போ நீங்கள் 1000 சிக்ஸுக்கு மறுபடியும் புக் பண்ணியிருந்து 400 மொதல் எடுத்துட்டீங்க, இப்போ 400 எடுக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா,
சரிங்க. மறுபடியும் இன்னும் வந்து எடுக்க வேண்டிய சிக்ஸ் மீதி எடுக்கிறீங்க.
எடுக்கிறீங்க. ஆமாண்ணா, எடுக்கிறேண்ணா.
சரிங்க. வேறு.
Thanks for வாட்சிங். Like, share and subscribe.